வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கிரிக்கெட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் முடிஞ்சிச்சு. செகண்ட் டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட் டெஸ்ட்டில் வந்து பர்த்தில் நடந்தது. அதில் வந்து நம்ம வந்து 295 ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து செகண்ட் வந்து அடிலைட்டில் நடந்தது. அதில் வந்து அவங்க வந்து 10 விக்கெட்ஸ் டிஃப்ரென்ஸில் நம்மளை வந்து ஆஸ்திரேலியா பீட் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து பிரிஸ்பேனில் வந்து 14th அன்னைக்கு தேர்ட் டெஸ்ட் வந்து ஆரம்பிக்க போகுது. இதில் வந்து இது எப்படின்னா, அதாவது இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து இந்த டெஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஜெயிச்சாங்க. ஸோ செகண்ட் டெஸ்ட்டில் தோற்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து அஜித் அகர்கர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, செலெக்ஷன் கமிட்டி சேர்மன் அவர் தான். அவர் வந்து கம்பீர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கம்பீர் வந்து ஹர்ஷித் ராணா அப்புறம் வந்து நிதிஷ் ரெட்டி 2 பேரும் வந்து கண்டிப்பாக வேணும் டீம்லன்னு சொல்லி அவர் தான் கேட்டு பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அவர் தான் வந்து டீமில் சேர்த்தாரு. இப்போ ஹர்ஷித் ராணா வந்து சரியாக விளையாடல. அவர் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து ஒரு 2 இன்னிங்ஸையும் சேர்த்து 4 விக்கெட் எடுத்தார். செகண்ட் டெஸ்ட்டில் வந்து ஒரு விக்கெட் எடுக்கலை. ஸோ எடுக்காதப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அகர்கர் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து ஷார்ட் பால் இன்ஸ்விங் மட்டும்தான் வீச வருது, வேறு டைப் பால் வீச வரல. அதனால அது வந்து அவர் எப்படி போடுறாரு, இந்த 2 தான் போடுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேட்ஸ்மேன்லாம் நல்லா அடிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து எதுக்காக அவரை செலக்ட் பண்ணீங்க? இவர் வந்து நிதிஷ் ரெட்டி வந்து ஓகே நல்லா விளையாண்டு ஆல்ரவுண்ட் ஆகிட்டார். அதாவது வந்து இந்த இவர் நம்ம ஹர்திக் பாண்டியா இருக்கார் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து நல்லா பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே பண்ணுறாரு. ஏன்னா புதுசாக வந்ததுக்கு டெஸ்ட்டில் வந்து இந்த அளவு பண்ணுறதே பெரிய விஷயம். ஸோ படிப்படியாக வளருவார். அடுத்தாப்புல வந்து ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டர் கிடச்சாரு அப்படின்னு சொல்லி தெரியுது. ஏன்னா விக்கெட்டும் எடுக்கிறாரு, ரன்னும் எடுக்கிறாரு. ஸோ அவர் ஓகே. இந்த ஹர்ஷித் ராணா வந்து சரியாக அப்படி பண்ணலை, 2 டைப் தான் வீசுறாரு, அவர் அது தெரிஞ்சுட்டு தான் அவங்களாம் ரன் எடுத்துட்டாங்க அப்படி சொல்லி அஜித் அகருக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து கம்பீர் மேலே வைக்கிறாரு. வச்சு ஒரு மாதிரி சம்மன் அமைச்சுக்கிறாங்க. இது என்ன எதனால் காரணம்னு சொல்லுங்கள், விளக்கம் கொடுங்க, இல்லை பண விஷயம் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சம்மன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம கம்பீர் வந்து அவர் வந்து ஹெட் கோச்சாக வந்து நம்ம டீமுக்கு வந்து பொறுப்பேற்றதுக்கப்புறம் சரியாகவே விளையாடல எல்லாமே. எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காலேயும் வந்து நம்ம தோத்துட்டோம், ஒன் டேல வந்து தோத்துட்டோம். ஒன் டே அதில் ஸ்ரீலங்கா தோத்தோம். அதுக்கப்புறம் நியூசிலாந்து கிட்ட டெஸ்ட் மேட்ச்லேயும் வந்து நம்ம தோத்துட்டோம், சீரீஸ் தோத்துட்டோம். அவங்க வந்து ரொம்ப 38 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து இங்கே ஆஸ்திரேலியாவிலையும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் ஜெயிச்சோன்னு பரவாயில்லன்னு நினச்சா அடுத்த டெஸ்ட்டில் தோத்துட்டோம். ஸோ கம்பீர் வந்து அடுத்த இப்போ வந்து நம்ம என்ன விளையாடுறோம்னா, இப்போ பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் தான் விளையாடுறோம். இது வந்து வேர்ல்டு கப்பில் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து நம்ம ஃபைனல்ஸ் போகிறதுக்கு ஜெயிச்சாகணும். அதாவது 4-1 நம்ம ஜெயிக்கணும். ஜெயிச்சா தான் நம்ம ஃபைனல்ஸ் போக முடியலாம், போக முடியாது. அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி வந்து 1-1 2 பேரும் 1-1 ஜெயிச்சு ஈக்குவலாக இருக்கும். இன்னும் 3 மேட்ச் இருக்குது, 3 நம்ம ஜெயிச்சாகணும். அதில் வந்து சரியாக விளையாடல, தோத்துட்டோம்னு சொல்லிட்டா இவரை கூட தூக்கிறதுக்கு, கம்பீரையும் தூக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல்ல டிராவிட் இருந்தார். அவர் இருந்த வரைக்கும் நல்லா வந்து கோச் வந்து ரொம்ப பக்காவாக இருந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா இப்போ வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. எதுவுமே வந்து அவங்க மேட்ச்சில் கோலி ரோஹித்லாம் சரியாகவே விளையாடுற மாதிரியே தெரியலைங்க.
அதெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு ஹர்ஷித் ராணாவையும் நிதிஷ் ரெட்டியும் சேர்த்ததுல ஹர்ஷித் ராணா சரியா விளையாடுறனால தான் எல்லாமே சரியில்லாத மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது எப்படி பார்த்தாவே நல்லாவே தெரியுது ஆப்வியஸா. ரோஹித்லாம் வந்து எவ்வளோ பெரிய பிளேயரு, கோலிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சுக்கிறாரு. அப்படிங்கிற டெஸ்ட் எல்லாம் பார்த்தா ஏனோ தானோ விளையாடுறாங்க. முதல்ல எப்படி தெரியுமா? அவங்க வந்து ரொம்ப வந்து ஐபிஎல் வந்ததுலேருந்து ஐபிஎல்ல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி, டி20ல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி, டெஸ்ட் மேட்ச் எப்படி விளையாடுறதுன்னே தெரியாம மறந்து போன மாரி இருக்குங்க. எந்த பால் அடிக்கணும் எல்லாம் பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் மேட்ச்லாம் 6 நாள் நடக்கும். 6 நாள்ல வந்து 1 நாள் வந்து ரெஸ்ட் குடுப்பாங்க. ரெஸ்ட் குடுத்துட்டு 5 நாள் நடக்கும். இதுல முக்காவாசி மேட்ச் வந்து டிரா தாங்க ஆகும். அவ்ளோ ரன் எடுப்பாங்க. ஒருத்தரே வந்து ஒரு இன்னிங்ஸே 2 நாள் போகும். அப்படிலாம் போய் டிரா ஆகும். லாஸ்ட் கூட நல்லா ஒரு ஜாலியா வந்து இந்த அந்த 5வது நாள் மேட்ச் கூட ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி தொடங்கிடும். கடைசியா வந்து இந்த மேண்டேட்டரி ஓவர்ஸ்லாம் கண்டிப்பா வீசணும்னு சொல்லி மேண்டேட்டரி ஓவர்ஸ் இருக்கும். அதில கூட நம்ம பேட் பவுலிங்கே பண்ணாதவங்கலாம் வந்து பவுல் பண்ணுவாங்க. விக்கெட் கீப்பரா போல ஜாலியா முடியும். முக்காவாசி வந்து டிரா தாங்க ஆகும். ஏதோ ஒரு மேட்ச் தான் ஜெயிப்பாங்க, போவாங்கன்னு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, எல்லாமே மேட்ச் எல்லாமே 3 நாளு, 3 1/2 நாளு அதுக்குள்ளலாம் 4 நாள்ல முடியுதுங்க டெஸ்ட் மேட்ச்லாம். இதெல்லாம் அதான் சொல்றேனே, இவங்க விளையாடுறதே எப்படின்னா, டி20 ஃபார்மேட் தான் விளையாடுறாங்க. அத விளையாந்து, விளையாந்து அதே மாரி தான் விளையாடுறாங்க ஒழிய, டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாரி தெரியும். இந்த பொறுமை இல்ல, நிதானம் இல்ல, எல்லாம் மறந்து போச்சுன்னு நெனைக்கிறேன். அதனால அத பத்தி குற்றச்சாட்டு வைக்காம, இந்த பவுலர் சரியில்லாத அப்படிங்கிற மாரி குற்றச்சாட்டு வைக்கிறது சரி கிடையாது. ஸோ அது ஒரு ஒன் ஆஃப் the reason வச்சுக்கலாம். ஆனா அதுதான் ரீசன் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கோலிலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 37, 36 இயர்ஸ் ஆகுது. ரோஹித்துக்கு வந்து 37 இயர்ஸ் ஆகுது. அவர் கோலிலாம் பார்த்தீங்கன்னா, லண்டன்லேயே செட்டில் ஆயிட்டாரு. அங்க பிரைவசி வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு அங்கேயே குழந்தைங்களோட அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. ஸோ மேட்ச் விளையாடுறப்ப மட்டும் தான் அங்கேருந்து வந்துட்டு போய் விளையாண்டுட்டு போறாங்க. இது வந்து எப்படின்னா, ஒரு மேட்ச் எல்லாம் விளையாண்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருந்து, இங்கேயே இருந்து நிறைய அதுவும் நம்ம டொமஸ்டிக் கிரிக்கெட்லாம் வந்து விளையாடவே இல்ல. கேட்டா அதுக்கு ரெஸ்ட் வேணும், நிறையா விளையாண்டுட்டோம், ரெஸ்ட் வேணும் அப்படிலாம் வேற சொல்லிடுறாங்க. இவங்க பிசிசிஐ என்ன பண்றாங்க, சீனியர்ஸ்ன்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுங்க அப்படின்றாங்க. அதில பிராக்டிஸ் இல்லாம போகும். எப்படி விளையாட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம இந்தியாவில வந்து கிரிக்கெட்டுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கு, எவ்வளோ மவுசு இருக்குன்னு நல்லாவே தெரியும். ஒரு ஒரு சாதாரண ஒரு மேட்சோ, வேர்ல்டு கப்போ, எந்த இது ஃபார்மேட் எது ஜெயிச்சாலும் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் கொண்டாடுறது, அவ்வளோ பணம் குடுக்கறது, போறது, அவ்வளோ வந்து இந்தியாவில வந்து அப்படி பண்றாங்க. கிரிக்கெட் பிளேயர்ஸ தல தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க அப்படி. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸோ, இல்ல ஒரு தலகணம் அப்படின்னு வந்துருதோன்னு நெனைக்கிறேன் நானு. ஏன்னா அதெல்லாம் கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா இப்ப வந்து இவங்க 2 பேர் இருக்கிற வரைக்கும் இவங்கள இப்படியே எடுக்காமயே இருந்துட்டு இருந்தோம்னா, அப்ப அடுத்த யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் எவ்வளோ கிரிக்கெட்ல வந்து எவ்வளோ பேர் வர்றாங்க. தெரிஞ்ச எவ்வளோ பேர் வந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப புதுசு புதுசா நல்லா விளையாடுறவங்களுக்கு வாய்ப்பு குடுக்கணும். அத வந்து இவங்களே பார்த்துட்டு விலகிடணும். நல்லா விளையாண்டாங்க, நிறைய ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காங்க, ஓகே. அதுக்கப்புறம் முடியறப்ப முடியல அப்படிங்கிறப்ப அவங்க நாகரிகமா அவனே விலகிடணும். அத விட்டுட்டு அவங்க விளையாடுற வரைக்கும் நம்ம பிசிசிஐ என்ன பண்ணா விளையாடுற வரைக்கும் ஒரு 2 அத்தன மேட்ச் விளையாண்டாங்கன்னா, ஒரு இன்னிங்ஸ் நல்லா விளையாடுறது. அத வச்சே அவங்கள சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. என்னென்ன பண்ணணும்னா, இவங்களும் வந்து யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வழி விட்டுறணும். இப்போ வந்து ஃபாரின்லலாம் பார்த்தா ஆஸ்திரேலியா டீம், சவுத் ஆஃப்ரிக்கா டீம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப சின்ன வயசுலயே ரிட்டயர் ஆயிடுவாங்க.
நிறைய பேர் வந்து ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்து ஓரளவு விளையாண்டோன்னே கிரிக்கெட்லேருந்து, ஏன்னா அவங்க ஸ்டெமினா போயிடும். அப்படிங்கிறப்ப அவங்களே ஆட்டோமேட்டிக்காக போகணும். பார்த்தா இவங்க இன்னும் T20யே விளையாடலாம் கோலி, ரோஹித்லாம். ஏன்னா டெஸ்ட் மேட்சாக விளையாட முடியல, ஒன் டேலாம் விளையாட முடியல, நின்றுக்கிட்டு அவங்களால விளையாட முடியல, அவங்களால முடியல. அப்படிங்கிறப்ப அதுக்கும் கிரிக்கெட்னா அதுக்கு மதிப்பு கொடுத்து அந்த அளவு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா விளையாடணும். அதெல்லாம் இல்லாமல் சும்மா ஊர்லேருந்து வந்துட்டு அந்த விளையாண்டுட்டு போகிறது என்ன சினிமாவில் நடிக்கிற மாதிரி அந்த ஷூட்டிங்கில் அட்டன் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. அது வந்து கண்டிப்பாக பிசிசிஐ அதெல்லாம் பார்க்கணும். பார்க்காம ஏதோ ஒரு காரணம்னு வச்சா நம்ம அவ்வளோதான். கிரிக்கெட்டில் அப்படியே நம்ம டவுன் ஆகி இப்போ ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ரொம்ப பின்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் ஜெயசூர்யாலாம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஓஹோன்னு வந்து டாப் லெவலில் வந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி டவுன் ஆகி ஸ்ரீலங்காலாம் எங்கே இருக்குன்னே தெரியாத மாதிரி போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ நம்ம டீம், இந்தியாவோட டீமும் அது மாதிரி ஆகிடும் நிலைமைக்கு. அதெல்லாம் இப்போயே வந்து அவங்க பிசிசிஐ சுதாரிச்சுக்கிட்டு எப்படி எப்படி டீம்னா இல்லை டெஸ்ட்டுக்கு தனி டீமை உருவாக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக இவங்க வந்து இது விளையாண்டு விளையாண்டு T20 test ரொம்ப விளையாடுறதில்ல. அதில் அந்த விளையாடுறப்ப இது எப்படின்னு சொல்லி அவங்களால வந்து மாற முடியல. மாற முடியாமல் அப்படியே வந்து அதே மாதிரியே விளையாடுறாங்க. அது அவுட் நின்று நிதானமே கிடையாது. எப்படி விளையாடணும் அந்த மாதிரி தான் வருது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா பிசிசிஐ வந்து முதல்ல டெஸ்ட்டுக்குன்னு ஒரு தனி டீமை உருவாக்கி அவங்கள டெஸ்ட் மேட்சுக்கு மட்டும் வச்சுக்கணும். மற்றபடி one day 50 one day match T20க்கெலாம் வந்து வேறு டீம் வந்து ஒரே டீம் கூட வச்சுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் பார்த்து அவங்க தான் பண்ணணும். ஏன்னா இப்போ கவாஸ்கர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தேர்ட் டெஸ்ட்டுக்கு இப்போலேருந்தே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா 14th அன்னைக்கு ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் வந்து காலையில் சாயங்காலம் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ண சொல்ல, காலையில் சாயங்காலம் தான் சொல்கிறோம், கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து விளையாட தான் வந்திருக்கோம், அதோட நம்ம வேலை. நம்ம ஒன்றும் ஊர் சுற்றி பார்க்கவோ வேறு எதுக்கும் வரல, லீவுக்கோ இதுக்கோ வரல. அப்படிங்கிறப்ப அது பண்ணுங்கன்னு அவர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னா இவங்க ப்ராக்டிஸ் இல்லைங்கிறது தெரியுது. அதனால தான் அவரும் வந்து அப்படி சொல்லியிருக்கிறார். ஸோ இது மாச்சும் வந்து மாறி யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட்டுட்டு இது மாதிரி பண்ணணும். கண்டிப்பாக பிசிசிஐ ஏதாவது ஸ்டெப் எடுத்து பண்ணணும். அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் கவாஸ்கர் வந்து அது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இவங்க டொமஸ்டிக் கிரிக்கெட் வந்து கண்டிப்பாக விளையாட சொல்லணும். ஏன்னா அதில் வந்து சில பேர் விளையாடுறாங்க, சில பேர் விளையாடல. அதுலேயும் வந்து நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம IPL நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, TNPL வந்து நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அது செலக்ட் பண்ணி எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தா நல்லா. இப்போ வாஷிங்டன் சுந்தர்லாம் வந்து நல்லா போட்டுட்டு தான் இருந்தா எதுக்கு அவர் எடுத்துட்டா அஸ்வினை சேர்த்துட்டாங்க? அது ஒரு குற்றச்சாட்டு வருது, அஸ்வின் எதுக்கு சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சச்சினோட போயிடுச்சுங்க. சச்சின், அப்போ வந்து லக்ஷ்மணன், அப்புறம் டிராவிடு, இவங்கெல்லாம் கங்குலி, இவங்கெல்லாம் அதுக்கு டெஸ்ட்லாம் நல்லாவே இருந்தது. அதுக்குள்ள அவங்க போனதுக்கு சச்சினுக்கு அப்புறம் டெஸ்ட் மேட்ச்சு பெருசாக வந்து இல்லவே இல்லை. நம்ம நியூசிலாந்துக்குலாம் தோத்தப்பே அப்பயே தெரிஞ்சு சரி பிக்கப் ஆகி வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சோம் ஆஸ்திரேலியா விளையாடுறப்ப. அதுவும் இல்லை உங்களுக்கு. ஸோ வந்து அதனால் இவங்க வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிட்டு பண்ணணும். அது இதாங்க இத பத்தி உங்கட்ட பேசணும்னு இருந்தேன். அத நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா, கண்டிப்பா வந்து கிரிக்கெட்டுங்கிறதும் இந்தியாவுக்கு வந்து ரொம்ப பெருமை. ஹாக்கின்னு சொன்னாங்க இந்தியாவோட நேஷனல் கேம்னா, ஹாக்கியில பெருசா ஷைன் பண்ணல. ஆனா கிரிக்கெட்ல அவங்கலாம் வந்துட்டு இருந்தது. இப்ப நடுவுல வந்து நல்லா தடுமாற்றம் தெரியுதுங்க. அதாவது கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன். ஏன்னா டிராவிட் இருந்த வரைக்கும் நல்லாவே இருந்தது. கம்பீர் வந்ததுக்கப்புறம் அது என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா என்னவோ தெரியல. அவர் வந்து என்னன்னு தெரியல. அதனால வந்து இன்னொன்னு சொன்னாங்க, ஹர்ஷித் ராணா கூட அவர் எடுத்தது கூட அவர் வந்து மென்டரா இருந்தாரு. இதுல கேகேஆருக்கு. அதனால தான் அவர சேர்த்திருக்கிறாரு ஹர்ஷித் ராணாவ அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வருது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாரி இந்த அடுத்த டெஸ்ட்டுக்கு வரப்ப இப்பயாச்சும் சின்சியரா ஒர்க் பண்ணி, அந்த பாக்கி 3 டெஸ்ட்டையும் வந்து இவங்க ஜெயிக்கிற மாரி கண்டிப்பா விளையாடணும்னு சொல்லிட்டு இத உங்கட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.